ஹாய், நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி நம்ம பூச்சி விரட்டியும் மேல் உரங்கள் கீழ் உரங்கள் ரெண்டுமே கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே வந்து திரவ முறையில் தான் கொடுத்துட்ருக்கோம். திட உரம் கொடுக்கல. நம்ம ஃபுல்லாகவே எல்லா செடிங்க எப்போவுமே நம்ம கொடுக்கும்பொழுது எல்லா செடிகளுக்கும் கொடுக்கணும். அதனால் நான் ஒரு சைடு இருக்க எல்லா செடிகளுக்கும் இன்றைக்கி கொடுத்துட்றேன். அந்த சைடு இருக்கிறது இன்னும் ஒரு நாள், நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு அவங்களுக்கு வேறு மாதிரி வேறு மாதிரி உரங்கள் நான் தயார் பண்ணி வச்சுருக்கேன், அதை கொடுக்கலான்னு சொல்லி. ஏன்னா அந்த சைடு நிறையா இருக்கிறது காய்கறி செடிகள் தான். இது எந்த மாதிரி முறையில் தயாரிச்சிருக்குன்றதை நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக நல்ல வளர்ச்சியோட பூச்சி தாக்குதல் இல்லாத தோட்டத்தை நம்ம உருவாக்கிட்டோம். நீங்களும் அதெல்லாம் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கொடுக்கும். நம்ம செடிகள் பாருங்கள், மொட்டுக்கள்லாம் பாருங்கள். முன்னாடியாவது சின்ன சின்ன பூச்சி தாக்குதல் இருந்தது, கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டதுனால இப்போ நம்ம வந்து பூச்சி தாக்குதலே நம்ம தோட்டத்தில் கிடையாது. எதிர் எதில் வந்தாலும் சரி உடனே நம்ம வந்து பார்த்துட்டோம்னா மற்ற செடிகளை பாதிக்காது. அந்த மாதிரி முறையில் தான் இப்போ நான் செடிகள்லாம் பார்த்து வச்சுருக்கேன். நான் எல்லாமே நம்ம திருப்பியும் பார்க்கணும். திருப்பி பார்த்துட்டு தி அதுலேயும் இருக்கா என்னன்னு செக் பண்ணணும். ஃபுல்லாகவே சில செடியில் மட்டும் மஞ்சள் கலரில் பூச்சி தாக்குதல் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள நான் ஃபுல்லாகவே கையில் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே பாருங்கள், பூச்சி தாக்குதலை ஓட ஓட விரட்டி விட்டுட்டாங்க. அவங்க ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, நம்மளை ஏமாற்றவும் முடியாது.
இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமான செடிகளுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் தயாரிக்கிறோம். ஒன்று கேழ்வரகு கூழ், ரெண்டாவது அடமாவு. இந்த அடமாவில் கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, சிறுபருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் வந்து பருப்பு இருக்குது. புரோட்டீன் சத்து நிறையா இருக்கும் இதில். இது எல்லாமே நான் செடிகளுக்கு கொடுக்கும்போது இதில் ஒரு பச்சை மிளகா, ஒரு இஞ்சி, பூண்டு சேர்த்து இதை அரைச்சி விழுதாக்கியிருக்கேன் நான். இதை நம்ம தண்ணியில் கலந்து நேரடியாகவே செடிகளுக்கு கொடுக்கும் பொழுது செடியுடைய வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். மேலுரமாக கொடுக்கும்பொழுது பூச்சி தாக்குதல் இருக்காது. இந்த பருப்பு வகைகளுக்கு வந்து பூச்சி தாக்குதல் வரக்கூடாதுன்றதுக்காக தான் பச்சை மிளகாயும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டிருக்கேன். இந்த காரத்தன்மைக்கு பூச்சி தாக்குதல் வராது. நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ சம்மர்ன்றதுனால என்னென்ன கூல் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் நம்ம செடிகளுக்கு கூல் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.